لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய ஒரு ஏற்பாடு, ஒரே மொழி பேசக்கூடிய நாம் ஒன்று சேர்ந்து ஜும்மா பிரசங்கத்தை செவிசாய்த்தவர்களாக இவ்வாறான ஒரு நிகழ்ச்சி நமக்கு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது அல்லாஹ்வுடைய தௌஃபீக், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஃபித்னாவுடைய ஜமான், ஈமானை பாதுகாப்பதற்கு சிரமமான காலம். இப்படியான சூழலில் ஈமானை புதுப்பிக்கக்கூடிய வகையில், மறுமைக்காக தங்களை ஏற்பாடு செய்யக்கூடிய வகையில் இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கின்றது. அல்லாஹு தாலா எதை நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. இன்றைய நிகழ்வில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு தான். தாயிஃபிலே சுமார் இருபது வருடங்களாக வேலை செய்துவிட்டு மற்றொரு பகுதிக்கு வேலைக்கு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தமான சூழல் நம்முடைய சகோதரர் இன்ஜினியர் சிஹாம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே நாம் அவர்களுக்கு நன்றி சொல்வது கடமையாக இருக்கின்றது. சகோதரர், நாம் எல்லாரும் சியாம்னு தான் சொல்லுவோம். அவருடைய பேர் வந்து சிஹாம். இலங்கையைச் சேர்ந்தவர், கொழும்பை சேர்ந்தவர். அல்ஹதா ஹாஸ்பிட்டலில் இருபது வருஷமாக வேலை செய்கிறார்கள். நம்முடைய எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொள்வார்கள். மருத்துவ ரீதியான உதவிகளை செய்வார்கள், பொருளாதார ரீதியான உதவிகளை செய்வார்கள். இது அனைத்திலையும் காட்டிலும் நம்முடைய நிகழ்வுகளில் கலந்து கொள்வார்கள். அதுதான் மிக உன்னதமான ஒரு விஷயம், மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கு. எவ்வளோ எளிமையாக இருந்து கொள்வான்னு சொன்னால் அவர் இருப்பது கூட நமக்கு தெரியாது. இப்படியான ஒரு ஆள் இருக்காரான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் எல்லா விஷயத்திலும் பங்கு கொள்வார்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். எனவே அந்த வகையில் பொதுவாக நாம் ஒரு குடும்பமாக, ஒரு ஜமாத்தாக இந்த ஊரிலே நாங்கள் வாழுகின்றோம். பல காலங்கள் வாழும் பொழுது நாங்கள் ஒருதர் ஒருதரை பற்றி புறம் பேசிடுவோம், கீபத் பேசிடுவோம், அவருக்கு பிடிக்காத சில காரியங்களை நாங்கள் செஞ்சிருவோம். அப்போ இதெல்லாம் மார்க்க ரீதியாக பாவம். இப்படியான சந்தர்ப்பங்கள் வரும் பொழுதோ நாங்கள் ஒருதர் ஒருதரை முசாஃபாக செய்து, முவானக்கா செய்து, மன்னிப்பு கேட்டு அப்படி பிரிகிறது தான் மார்க்கம். இன்னொரு நாளைக்கு நாங்கள் ஒன்று சேருவோம் என்று சொல்ல முடியாது. நம்முடைய மார்க்கம் இந்த இஸ்லாம் இருக்கின்றது. சில சாதாரண விஷயங்களும் மகத்தான நட்கூலியை கொண்டு சேர்க்கும்.
இப்போ பக்கத்து வீட்டுக்காரர், பக்கத்து வீட்டுக்காரர் எப்படி நடக்கணும்? இன்றைக்கு அதிகமான சண்டை நமக்கு யாரோட இருக்குது? பக்கத்து பெட்டுக்காரன், பக்கத்து ரூம்காரன், பக்கத்து பில்டிங்கில் இருக்கிறாள். ரொம்ப துரோகமாக நாங்கள் நடந்து கொள்வோம். இதுக்கு காரணம் என்ன? ஈமானியத்தில் ஏற்படக்கூடிய குறை. அப்ப பக்கத்து வீட்டுக்காரருக்கு எவ்வளவு உரிமை, சொத்துல உரிமை போயிரும் என்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் உபதேசம் செய்திருக்கிறார். ஒருவர் நோய்வாய்ப்படுறார், இது இயல்பு. ஆனால் அவரை பார்க்க போறது ஒரு இபாதத், ஆறுதல் சொல்றது இபாதத், அவருக்கு துவா செய்யறது இபாதத். ஒரு மூமின் ஒரு மூமினை பார்த்து புன்முறுவல், சிரித்த முகத்தோடு பார்ப்பது ஒரு இபாதத். அவர் தும்முறாரு, அதுக்கு நம்ம இர்ஹமக்கல்லா என்று சொல்வது இபாதத். ஒரு தடவை விசாரிப்பது, சுகம் விசாரிப்பது இபாதத். இந்த நாட்டுக்காராக்களை பாருங்க, ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்கண்டா எவ்வளவு ஒவ்வொருத்தர் விசாரிச்சு கொள்றாங்க. ஆனா நமக்கிட்ட அந்த பழக்கம் இன்னும் வரல. சரியான விசாரிக்க மாட்டோம். விசாரிச்சா காசு கட்டுருவான், விசாரிச்சா இதுல நம்ம மாட்டிக்குவோம், அதனால பேசாம போயிடுறது நம்ம நம்மளோட சோழி. அப்படி அல்ல. சில சகோதரர்கள் தொழுதுட்டு போவாங்க, வெளியில ஏழைகள் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா முன்சாப்புல தொழுறதை விரும்புவாங்க, பெரிய குஷுகுலோட தொழுவாங்க. அப்படி அல்ல. அந்த வெளியே நிற்கிறவங்க குறைஞ்சது அல்லாஹ் அவங்களோட கஷ்டத்தை போகட்டும், அவங்கள தலையை தொடாவி, நம்ம காசு கொடுக்க முடியலை, ஹதியா கொடுக்க முடியலை, தலையில கையை வச்சு அவங்கள துவா ஓதி அல்லாஹ் அவங்களோட உங்களோட உங்களுக்கு சிஹத்தை தரட்டும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கன்னு இருந்தா அது இபாதத். எனவே இந்த வரிசையில நாங்கள் பார்க்கும் பொழுது சாதாரண விஷயங்கள் எல்லாம் இபாதத்தாக இருக்கின்றது. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் மனிதன் மனிதனுக்கு நன்றி தெரிவிக்கணும். ஒரு மனிதன் இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. ஒரு மனிதன் வாழ்வதாக இருந்தால் இன்னொரு மனிதன் வேணும். பிறக்கும் போது வேணும், சாகும் போதும் வேணும். அந்த ரெண்டு நேரத்தில் வேணுமாக இருந்தால் அந்த இடப்பட்ட நேரத்தில் ஏன் நமக்கு தேவையில்லை? நாங்க பிறக்கும் போது நம்ம யாரு, நம்மளை யாரு தாங்கினார்கள்? அழுக்கோட, அசூசியத்தோட, இரத்தத்தோட, ஒரு துர்நாற்றத்தோடு நாங்கள் பிறக்கின்றோம். மனிதன் இல்லாவிட்டால் நம்முடைய நிலைமை என்ன? நம்ம இறக்கின்றோம், அழுக்காயின்றோம், துர்நாற்றமாகின்றோம். சுத்தம் பண்ணி தூய்மையாக யார் செய்கிறார்கள்? மனிதர்கள் செய்கிறார்கள். அப்ப இந்த இடப்பட்ட பிறக்கும் போதும் மரணிக்கும் போதும் நமக்கு தேவை. அந்த இடப்பட்ட நேரத்திலே நமக்கு மத்தியில குரோதங்கள், வைராக்கியங்கள், விட்டு கொடுப்பின்மை, பொறுமையின்மை, சச்சரவுகளை நாங்கள் ஏற்படுத்துகின்றோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அது மனித இயல்பு தான், வரத்தான் செய்யும். எனவே நாங்கள் நல்லா வாழ்றண்டா சிலதை நாங்கள் விட்டு கொடுக்கணும், சிலதை நாங்கள் மன்னிக்கணும், சிலதை நாங்கள் மறந்துடணும்.
எனவே அந்த வகையில் மிக பிரதானம் ஒன்றுதான் ஒரு மனிதன் செய்கின்ற அந்த அந்த அவருடைய பணிகளை, சேவைகளை, அவர் செய்கின்ற கரங்களை, உதவிகளை நாங்கள் ஞாபகம் ஊட்டிக்கணும். நாங்கள் அவருக்காக துவா செய்யணும், அவருக்காக நாங்கள் துவா செய்யணும், அவருக்காக பேருபகாரம் செய்யணும், அவருக்காக நன்றி செய்யணும். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? முதலில் மனிதனுக்கு செய், அதுக்கு பிறகு தான் அல்லாஹ்க்கு சொல்றான். நாம் ஏதாவது ஒன்று கிடைச்சோடனே உடனே அல்லாஹ் முதல் அல்லாஹ்வை புகழணும். புகழ் என்பது வேறு, நன்றி தெரிவிப்பு என்பது வேறு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மனிதனுக்கு நன்றி செய்யாதவனை அல்லாஹ்வுக்கு நன்றி செஞ்சு புண்ணியம் இல்லை. மனிதனுக்கு நன்றி செய்யாதவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செய்ய மாட்டான். அப்ப அல்லாஹ்வும் என்ன சொல்கிறான் என்றால், முதல் மனிதனுக்கு நன்றி செல். இது ஒரு இபாதத். நீங்க இருந்ததினால் நாங்கள் பிரயோஜனம் அடைஞ்சோம், நன்மை அடைஞ்சோம், எல்லா வகையிலையும் அடைஞ்சோம். ரொம்ப ஷுக்கூர், ஜிசாக்கல்லா ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக, என்னை நாங்கள் முன்ன பின்ன செஞ்சிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வது இது ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. எனவே தான் நாங்கள் யாரை கண்டாலும் நீண்ட காலம் நாங்கள் உறவாக இருக்கும்போது எங்களுக்கு மத்தியில் அதிகமாக அவங்களோட பேசணும், சலாம் சொல்லணும், முசாஃபா செய்யணும், எது முன்ன பின்ன செஞ்சுதான் மன்னிச்சிக்கன்னு சொல்லணும். ஏன்னா மனிதன் அடிப்படையில் நமக்கு தெரிஞ்சும் நடக்கும், தெரியாமே நடக்கும். எனவே அந்த வகையில் சகோதரர் சியாம் அவர்கள் எல்லா வகையிலையும் நம்முடைய இஸ்லாமிய சென்டருக்கு, நம்முடைய ஜமாத்தாருக்கு எந்த விதமான வேறு வேறுபாடு இன்றி மிக ஒத்துழைப்பாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் எங்கு சென்றாலும் ஈமானோட, இஸ்லாத்தோட, நல்ல தாவா பணியோட அவர் வாழ வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அருளை அவருடைய வாழ்க்கையில பரக்கத்து செய்ய வேண்டும். என்னென்ன சௌபாக்கியங்கள் இருக்கின்றதோ அதை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்குவானாக. என்னென்ன நெருக்கடிகள் இருக்கின்றதோ அவைகள் அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை பாதுகாப்பானாக. அதே போன்று சியாமா அவர்கள்ட்ட நம்ம கேட்டுக்கொள்வது, இங்கே நாங்கள் வாழும்போது யாரெல்லாம் இந்த தாயிஃபில் உங்களை பற்றி ஏதாவது தவறாக தப்பாக பேசியிருந்தால் நீங்கள் மன்னித்து கொள்ள வேண்டும். அதே போன்று நாங்கள் ஏதாவது செஞ்சிருந்தாலும் நீங்கள் மன்னிப்பதோட உங்களுக்காக நாங்களும் துவா செய்வோம். நீங்களும் மாறி எங்களை மன்னித்து கொண்டு எங்களுக்காக துவா செய்யுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். ஒரு ஞாபகார்த்தமாக நான் அவருக்கு ஒரு சான்றிதழை நான் இப்பொழுது வழங்கி வைக்கிறேன். அன்னாரை வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக எங்களுடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர் கௌரவிப்பார்கள்.
ඔය chance එකයි හම්බ වෙච්ච එක දාන්න. අල්ලාහ් අක්බර්.
அல்லாஹ் அக்பர். மற்றும் ஒரு நினைவு பரிசினை எங்களுடைய ரஃபிக் சார் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அதில் சார் பேசுகிற சரி சரி இன்ஷா அல்லாஹ்.
சரி தெரிஞ்சோ தெரியாம சார் மன்னிச்சிடுங்க.